ஆண்டவரை எப்போதும் நான் என் கண்முன் வைத்துள்ளேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரை எப்பொழுதும் நான் என் கண்முன் வைத்திருக்கிறேன். யார் சொன்னா? தாவீது சொன்னார். ஆண்டவர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைவுறேன் என்று சொல்லி திருப்பாடல் பதினாறு எட்டு, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஆறில் வாசிக்கிறோம். ஆண்டவர் எப்பொழுதும் என் கண்முன் கொண்டிருக்கிறேன். இன்னொரு பக்கம் ஆண்டவர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைவுறேன், நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சொல்வதற்கு என்ன ஒரு காரணம் என்று சொன்னால், திருத்துதர் பணி பதிமூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். கடவுள் சான்று பகிர்ந்தது போல, ஈசாயின் மகன் தாவீது என் மனதிற்கு உகந்தவன், ஈசாயின் மகன் தாவீது என் மனதிற்கு உகந்தவன், என் இதயத்தின் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறான். இதே தான் ரோமர்லையும் பவுலுடையார் சொல்லுவார். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றில், ஆண்டவர் என் பக்கமாக இருக்கிறார், ஆண்டவரின் அருகில் இருக்கிறார், எந்த மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று சொன்னார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, அதுக்கு ஒரே வழி, தாவீதை குறித்து ஆண்டவர் சொன்னது போல அவர் மனதிற்கு உகந்தவர்களாயும் அவர் இதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். ஆண்டவரை எப்பொழுதும் கண்முன் வைப்போம். அசைக்கப்படாத பயப்படாத வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.